வருங்கால ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு இடமாற்றம் இல்லை. ஸோ 5 ஆண்டுகளுக்கு ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனி இடமாற்றம் அப்படின்றது ஒன்றும் இல்லவே இல்லை. ஸோ அதனால் ஆசிரியர்கள் மத்தியில் சென்ற டைம் வந்து 3 ஆண்டுகள் ஒரே இடத்துல பணிபுரிந்தால் அவர்களை மாற்றலாம் அப்படின்ற ஒரு குறிப்பு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு இடமாற்றம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற இடத்துலையே ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். பள்ளிக்கல்வி இயக்கத்தின் நிர்வாக கூட்டு கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பு பொருந்தும். வட தமிழக மாவட்டங்களின் ஆசிரியர்களின் பணியிடங்களை நிரப்ப பள்ளி கல்வித்துறை இந்த திட்டத்தை புதிதாக வகுத்திருக்கிறதுனால ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இடமாற்றமே கிடையாது. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வேக்கன்சிஸ் எடுக்கிறது எல்லாமே ஒரே இடத்துக்கு தான் கொண்டு போவாங்க. வட தமிழகத்துக்கு மட்டும்தான் கொண்டு போவாங்களே தவிர தென் தமிழகத்துக்கு கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஃபில்ஃபில் பண்ணிட்டாங்க தென் தமிழகத்தில். இனி வரும் காலங்களில் அந்த இடத்துல வந்து அதிக அளவு வேக்கன்சிஸை கொண்டு போயிட்டு ஃபில் பண்ணிவிட்டு அவர்களுக்கு புதிய பணி நியமனங்கள், தற்காலிக ஆசிரியர்கள், நிரந்தர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், இந்த மாதிரி ஆசிரியர் பணியிடங்களை அந்த இடத்துல அதிக அளவு எடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ பள்ளிக்கல்வித்துறையுடைய கட்டுப்பாட்டின் மூலமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஆசிரியர்களுக்கும் வந்து நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த UGTRB exam நியமன தேர்வு 100% வந்து தள்ளி போகும் அப்படின்ற தகவல்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ இதற்குண்டான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இன்னும் சில தினங்களில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த அடுத்த ஆண்டுக்குண்டான என்னென்ன தேர்வுகள், எவ்வளோ வேக்கன்சிஸ், எப்போ நடத்துகிறாங்க, எப்போ ரிசல்ட் வெளியிட போகிறாங்க, இந்த மாதிரியான ஆண்டு அட்டவணை, ஸோ TRB உடைய ஆனுவல் பிளானர் வந்து நமக்கு இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட போகிறாங்க. நீங்கள் அதை பார்த்து பயன்பெற்று கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே, TRB, PGTRB, UGTRB, TET paper 1 மற்றும் பேப்பர் 2 இந்த மாதிரி அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவைப்படுகின்ற மெட்டீரியல் PDF வடிவில் உங்களுக்காக இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே இந்த மெட்டீரியலை பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வருகின்ற வீடியோக்களில் இந்த மெட்டீரியலுடைய பதிவுகள் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.